Hi friends, welcome back to Shanthi Kavithaigal channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கவிதையோ இன்ஃபர்மேஷனோ இல்லைங்க, ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. கடந்த வருடம் நடந்த கோரமான ஒரு ரயில் விபத்தில் மகனையும் மருமகளையும் ஒரே நேரத்தில் இழந்தாள் கோகிலா. சாப்பிடாமல் தூங்காமல் உணர்வுகளை இழந்து நடைபிணமானாள். ஆனால் என்ன செய்வது? பேத்தி அபிராமியை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவளுக்கு இருக்கிறதே. தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு தளிராய் துவண்டு கிடந்த அபிராமிக்கு உயிரூட்ட ஆரம்பித்தாள் கோகிலா. அபிராமி ஏழாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த நிலையில்தான் அம்மாவையும் அப்பாவையும் பறிகொடுக்க வீட்டு சூழ்நிலை மாறியது. அவளால் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியவில்லை. எப்படி முடியும்? ஒரே நேரத்தில் தனக்கு உயிரான இரண்டு உறவுகள் தன்னை விட்டு போனதை எப்படி ஏற்றுக்கொள்வது? கோகிலா அபிராமியை இயல்பு நிலைக்கு கொண்டு வர படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள். ஆனால் பொதுவாக மற்ற குழந்தைகளை ஒப்பிட்டு பார்த்தால் அபிராமி ரொம்பவும் அமைதியான குணம் கொண்டவள். சிறு வயது முதலே எது நடைமுறையோ அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே செயல்படுபவள். பாட்டிமாவின் மீது அதிக பாசமாக இருப்பவள். இப்போது மிகவும் அதிகமாக ஒட்டிக்கொண்டாள். இப்படியே நாட்கள் ஓடியது. அபிமா, டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கோமா, மதியம் சாப்பாட்டை மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ணும், கவனமாக போயிட்டு வா கண்ணு, பாட்டி கோகிலா பாசத்தோடு சொல்ல, அதே பாசத்தோடும் அக்கறையோடும் எடுத்துக்கிட்டேன் பாட்டிமா, நீங்களும் மத்தியானம் நல்லா சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன் சரியா சொல்லிக்கொண்டே பாட்டிக்கு டாட்டா காட்டிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பினாள் அபிராமி. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் காலை, அபிமா, தீபாவளி வருதில்ல தங்கம், உனக்கு புது ட்ரெஸ் எடுக்கணும், அதனால் இன்னைக்கு நீ ஸ்கூல்லேருந்து வந்ததும் நம்ம துணி கடைக்கு போகணும், கோகிலா ஆசையோடு சொன்னாள். இப்போ அதுக்கு என்ன அவசரம் பாட்டிமா, பொறுமையாக பார்த்துக்கலாம், பெரிய மனுஷ தோரணையில் பேசினாள் அபிராமி. மகனும் மருமகளும் இறந்த பின் வரும் முதல் தீபாவளி இது. மகனை இழந்த சோகம் ஒரு புறம் இருந்தாலும் மற்ற வீட்டு பிள்ளைகள் தீபாவளி கொண்டாடும் நேரத்தில் தனது பேத்தி ஏங்கிவிடக்கூடாதே என புது ட்ரெஸ் எடுத்து தீபாவளியை கொண்டாட தயாரானாள் கோகிலா. இது ஒரு புறம் இருக்க, தினமும் அபிராமி பள்ளியிலிருந்து வரும் வழியில் அமைந்துள்ள ஆதரவற்றோர் ஆசிரமத்தை பார்த்து கொண்டே வருவது வழக்கம். மிகவும் சாதாரணமான ஆடை அணிந்து கொண்டு பிஸ்கட்டை கடித்து கொண்டு மரத்தடியில் உட்கார்ந்திருக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டே வருவாள் அபிராமி. அப்போது இந்த சின்ன வயசில் இந்த பிள்ளைங்க தினமும் இந்த பிஸ்கட்டை மட்டும்தான் சாப்பிடுதுக, பாவம் என்று நினைத்து வருத்தப்படுவாள்.
அதுபோலவே இன்றும் நினைத்து கொண்டே வந்தாள். பள்ளியிலிருந்து அவள் கிளம்பும் போதே சிறு தூறல் விழ ஆரம்பித்தது. வீட்டிற்கு வருவதற்குள் மழை பெரிதாக வலுத்தது. வாடா செல்லம், நனையாமல் வந்துட்டியா? ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, காஃபி குடிக்கலாம். இன்னைக்கு கடைக்கு போகணுன்னு நான் சொல்லும்போதே நீ அதுக்கென்ன அவசரம் பாட்டிமான்னு கேட்ட பத்தியா? அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பாரு, மழையும் வந்துடுச்சு. நாம் இன்னைக்கு கடைக்கு போக முடியாது, கோகிலா சொன்னாள். பாட்டிமா, கடைக்கு நாளைக்கு போவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்வேன், அதை நீங்கள் கேட்கணும். நாம் எப்போ வேணாலும் நினச்சதை வாங்கி உடுத்திக்கலாம், வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஆதரவு இல்லாமல் ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? எங்கள் ஸ்கூலில் இருந்து வர்ற வழியில் ஒரு ஆசிரமம் இருக்குல்ல, இந்த முறை தீபாவளிக்கு நிறைய ட்ரெஸ்ஸு பலகாரம்லாம் வாங்கிட்டு அந்த ஆசிரமத்துக்கு போய் அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு கொடுப்போம். அப்புறம் தீபாவளி அன்னைக்கும் அங்கே போய் அவங்களோட சேர்ந்து நாம் தீபாவளியை கொண்டாடுவோம். அவங்களுக்கும் அன்னைக்கு ஒரு நாளாவது வித்தியாசமாக இருக்கும்ல. அப்பா அம்மா இல்லாத எனக்காவது நீங்கள் இருக்கீங்க, ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு யாருமே இல்லையே. அதனால தானே அவங்க ஆசிரமத்தில் வந்து இருக்காங்க பாட்டிமா. பாவம் தானே அவங்க. சொல்லும் போதே அபிராமிக்கு குரல் தழுதழுத்தது. கன்னங்களில் கண்ணீர் உருண்டோடியது. அதற்கு மேல் அபிராமியை பேச விடாமல் அவளது வாயை பொத்திய கோகிலாவிற்கும் கண்ணீர் அருவியாக கொட்டியது. ஆனால் கண்ணீரை அடக்கி கொண்டு அபிராமியை கட்டிப்பிடித்து, என் தங்கமே, நிச்சயமாக நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேம்மா. இந்த சின்ன வயசில் உனக்கு எவ்வளோ பெரிய யோசனை. கண்டிப்பாக நிறைய தின்பண்டம் வாங்கிட்டு ஆசிரமத்துக்கு கொண்டு போவோம். நம்ம அங்கேயே தீபாவளியை கொண்டாடுவோம். கவலைப்படாத தங்கம், பதிலளித்த கோகிலா பெருமிதத்துடன் பேத்தியை பார்த்தாள். மழைக்கு பின்னர் தவழ்ந்த இளந்தென்றல் அங்கே மனிதம் மலர்ந்தது என்று சொல்லிக்கொண்டே தவழ்ந்தது.